வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளுடன் செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்னம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
மஹிந்தவிற்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் நாட்டில் கலவரம் தோன்றும், எச்சரிக்கும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர். கடந்த காலங்களை மறந்து மீண்டும் ஒன்றிணையுங்கள், மஹிந்த பகிரங்க அழைப்பு. ஜனாதிபதி நிதியத்தின் செயல்பாடுகளை கிராம மட்டத்திற்கு விரிவுபடுத்த அனுமதி. பால்மா உட்பட பல அத்தியாவசிய பொருட்களின் விலையில் திருத்தம். அதிக விலைக்கு அரிசியை விற்பனை செய்த நூற்று எழுபது வர்த்தகர்களுக்கு அபராதம். மின் கட்டணத்தின் சலுகை மக்களை சென்றடைகின்றதா ஆராயும் முக்கிய தரப்பு. அனுர அரசுக்கு எதிராக முதலில் போராட்டத்தில் இறங்கும் விவசாயிகள். அறகலிய செயற்பாட்டாளர்களுக்கு நியாயமான தீர்வு தலையிடும் அரசாங்கம். அனுராதபுரத்தில் காணாமல் போன வெளிநாட்டு பிரஜை யாழில் கண்டுபிடிப்பு.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி. இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் இன்னும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். இனி தொடர்பென விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு நாட்டிற்கு முக்கியமானது. அவருக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் இந்த நாட்டில் மீண்டும் கலவரம் தோற்றம் பெறும் என்று முன்னாள் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுடன் நேற்று இரவு கொழும்பில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பொதுஜன பெரமுனவிற்கு எதிராக நாங்கள் செயற்படவில்லை. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மீதான கௌரவம் இன்றும் அவ்வாறே உள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு நாட்டிற்கு முக்கியமானது. அவருக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் இந்த நாட்டில் மீண்டும் கலவரம் தோற்றம் பெறும் என்று தெரிவித்தார்.
கடந்த காலங்களை மறந்து மீண்டும் கட்சியில் ஒன்றிணையுமாறு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பகிரங்க அழைப்பு விடுத்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவிற்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்களுக்கும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான புதிய ஜனநாயக முன்னணியின் உறுப்பினர்களுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று கொழும்பில் விஜயராம மாவட்டத்தில் உள்ள மஹிந்த ராஜபக்ஷவின் உத்தியோர்வ இல்லத்தில் இடம்பெற்றது. இதன்போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் விஜயராம உத்தியோர்வ இல்லம் தொடர்பில் எழுந்துள்ள சர்ச்சை, கூட்டுறவு சங்க தேர்தல் மற்றும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. எதிர்வரும் காலப்பகுதியில் மாவட்ட மட்டத்தில் புதிய தொகுதிகளை அமைப்பதற்கும் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. இதன்போது இந்த அரசாங்கம் மக்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பது தொடர்பில் அவதானம் செலுத்தவில்லை. ஆகவே கடந்த காலங்களை மறந்து அனைவரும் மீண்டும் பொதுஜன பெரமுன கட்சியுடன் ஒன்றிணைய வேண்டும். இவ்வாறு பகிரங்க அழைப்பை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ விடுத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
நோயாளிகளுக்கு அதிக நன்மைகளை வழங்கும் வகையில் ஜனாதிபதி நிதியத்தின் செயல்பாடுகளை கிராம மட்டத்திற்கு விரிவுபடுத்துவதற்கும் பிரதேச செயலகம் மூலம் சேவைகளை இணைய வழி மூலம் வழங்குவதற்கும் ஜனாதிபதி நிதியத்தின் நிர்வாகக் குழு அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஜனாதிபதி நிதியத்தின் நிர்வாக சபை ஜனாதிபதி anurakumaradissanayake தலைமையில் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் கூடியபோது இந்த முடிவு எடுக்கப்பட்டது. ஜனாதிபதி நிதியத்தின் நன்மைகள் உண்மையாக மக்களை சென்றடையும் வகையில் வினைத்திறனான சேவைகளை வழங்கும் வகையில் திட்டம் தயாரித்தல், புதிய யோசனைகள் மற்றும் தற்போதுள்ள பிரச்சினைகளை கண்டறிந்து அவற்றுக்கான தீர்வுகளை வழங்குவது குறித்து இங்கு கலந்துரையாடப்பட்டது. அரச மருத்துவமனைகளில் அறுவை சிகிச்சைகளுக்காக காத்திருப்போர் பட்டியலில் அதிக எண்ணிக்கையிலானோர் காத்திருப்பது குறித்து இதன்போது ஆராயப்பட்டது. இதற்கான தீர்வாக கடமை நேரத்திற்கு பிறகு அறுவை சிகிச்சைகளை மேற்கொள்வதற்கும் அந்த சேவையை முன்னெடுக்கின்ற பணியாளர்களுக்கு ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்க ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதி ஒதுக்குவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. தற்போது இந்த முறைமையை கராப்பட்டிய மருத்துவமனையில் மாத்திரம் முன்னெடுக்கப்படுகின்றது. அதனை தேசிய மருத்துவமனை, கண்டி மருத்துவமனை மற்றும் ரிஜோவ் சிமாட்டி சிறுவர் மருத்துவமனை என்பவற்றிலும் முன்னெடுப்பது குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. கல்வி கற்கும் பிள்ளைகளுக்கு ஜனாதிபதி நிதியத்தின் மூலம் வசதிகளை வழங்குவதை மேலும் விரிவுபடுத்துவது குறித்தும் கல்வி பொதுத்தராதர சாதாரண தரம் மற்றும் உயர்தரத்தில் கல்வி கற்கும் பிள்ளைகளை மையமாக கொண்டு புதிய திட்டங்களை ஆரம்பிப்பதற்கும் தற்பொழுது முன்னெடுக்கப்படும் திட்டங்களை தொடர்ந்து முன்னெடுக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது.
பல அத்தியாவசிய பொருட்களின் மொத்த மற்றும் அதிகபட்ச சில்லறை விலை வரம்புகள் வெளியிடப்பட்டுள்ளன.
இதன்படி வெள்ளை முட்டை, பால்மா, கோதுமை மா, சீனி, பருப்பு, உருளைக்கிழங்கு உள்ளிட்ட பொருட்களுக்கு மொத்த மற்றும் அதிகபட்ச சில்லறை விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய வெள்ளை முட்டையின் விலை இருபத்தெட்டு முதல் முப்பத்தைந்து ரூபாவாகவும், நானூறு கிராம் பால்மாவின் விலை எண்ணூற்று எழுபது முதல் ஆயிரம் ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் கோதுமை மா நூற்று ஐம்பத்தைந்து முதல் நூற்று அறுபத்தி மூன்று ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஒரு கிலோகிராம் வெள்ளை சீனி இருநூற்று இருபத்தி எட்டு முதல் இருநூற்று நாற்பத்தைந்து ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் பருப்பு இருநூற்று எழுபத்தைந்து முதல் இருநூற்று தொன்னூற்று மூன்று ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் இறக்குமதி செய்யப்பட்ட உருளைக்கிழங்கு நூற்று அறுபது முதல் நூற்று எண்பது ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு கிலோகிராம் வெள்ளை அரிசி இருநூற்று பத்து முதல் இருநூற்று இருபது ரூபாவாகவும், உள்ளூர் அரிசி இருநூற்று இருபது முதல் இருநூற்று முப்பது ரூபாவாகவும், இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கிலோகிராம் அரிசி இருநூற்று பத்து முதல் இருநூற்று இருபது ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த சில நாட்களுடன் ஒப்பிடும்போது சந்தையில் முட்டை விலைகள் வேகமாக குறைந்துள்ளன. அதன்படி சில்லறை சந்தையில் ஒரு முட்டையின் விலை இருபத்தி ஐந்து முதல் முப்பது ரூபாய் வரை பதிவாகியுள்ளது. சமீப காலமாக முட்டை விலை அதிகரித்து வருவதால் மாற்று உணவுகளுக்கு பழகிவிட்டதாக நுகர்வோர் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதன் காரணமாக முட்டையின் விலை மீண்டும் குறைய வாய்ப்புள்ளதாகவும் அவர்கள் கூறியுள்ளனர்.
நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளின் போது கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலைக்கு அரிசியை விற்பனை செய்த நூற்றி எழுபது வர்த்தகர்கள் மீது நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது.
அதன்படி கடந்த சில நாட்களில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகள் தொடர்பாக அதிக விலைக்கு அரிசியை விற்பனை செய்த வர்த்தகர்களுக்கு சம்பந்தப்பட்ட நீதிமன்றங்களால் ஆறு புள்ளி ஐந்து மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்கின்ற வர்த்தகர்களை கண்டறிய நுகர்வோர் விவகார அதிகார சபையால் முன்னெடுக்கப்படுகின்ற சுற்றி வளைப்புகள் தொடர்ச்சியாக இடம்பெறும் என்று நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. கண்டி மாவட்டம் மாவனல்லை, பிரதனியா, ஹெலியோயா, கம்பளை, உடபுசலாவ, நாவலப்பட்டி, உலபனே, தென்னே, கும்ரே, குண்டசாலை, திகன மற்றும் கடுகண்ணாவை உள்ளிட்ட பகுதிகளில் அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்யும் அரிசி வர்த்தகர்களை தேடி ஐந்து மேலதிக குழுக்களை ஈடுபடுத்தி சுற்றி வளைப்பில் ஈடுபட்டதாக அந்த சபை தெரிவித்துள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஒன்றிணைவதாயின் அதன் தலைமைத்துவம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கப்பட வேண்டும் என சர்வஜன அதிகாரம் கட்சியின் தேசிய அமைப்பாளர் திலும் அமுனுகம தெரிவித்தார்.
ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், இன்னொரு தலைமைத்துவத்தின் கீழ் அணி சேர்வது குறித்து ரணில் விக்ரமசிங்க ஒருபோதும் நினைத்து பார்க்க மாட்டார். அதன் காரணமாக எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் ஒன்றிணைந்து போட்டியிடுவது தொடர்பில் முன்னெடுக்கப்படுகின்ற பேச்சுவார்த்தைகள் வெற்றியளிக்கும் என்று கூற முடியாது. அதே நேரம் இரண்டு கட்சிகளும் இணைந்து உருவாக்கின்ற கூட்டணியின் தலைமை பதவி ரணிலை தவிர இன்னொருவருக்கு வழங்கப்படுவதில் அர்த்தம் இருக்காது. முன்னர் ஒன்றாக இருந்தவர்களை மீண்டும் ஒன்றிணைவதற்கு கலந்துரையாடல்கள் முன்னெடுத்துள்ளனர். அந்த வகையில் முன்னரை போலவே ரணிலுக்கு தலைமைத்துவம் வழங்கப்பட வேண்டும். ஏனெனில் கடந்த தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி தொடர்ந்தும் தோல்விகளையே சந்தித்துள்ளது. அவற்றை பற்றி ஐக்கிய மக்கள் சக்தி சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் தொடர்ந்தும் எதிர்க்கட்சியிலே இருக்க நேரிடும் என்றும் திலும் அமுனுகம குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் ஐக்கிய தேசிய கட்சி விரைவில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பங்காளியாக மாறும் என்று ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார்.
குறைக்கப்பட்ட மின்சார கட்டணத்தின் சலுகை பொதுமக்களை முறையாக சென்றடைகிறதா என்பது தொடர்பில் பொது பயன்பாட்டு ஆணைக்குழு ஆராய்ந்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த விடயம் தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று நாளை மறுதினம் இடம்பெறவுள்ளதாக ஆணைக்குழுவின் தொடர்பாடல் பணிப்பாளர் ஜெயநாத் ஹேரத் தெரிவித்துள்ளார். இதில் பங்கேற்குமாறு இலங்கை வணிக சபை, வர்த்தக மற்றும் கைத்தொழில் சபைகளின் கூட்டமைப்பு, இலங்கை உணவக உரிமையாளர்கள் சங்கம், இலங்கை தேசிய கைத்தொழில் சபை, கட்டுமான தொழில் சபை மற்றும் ஒருங்கிணைந்த ஆடை சங்கங்களின் கூட்டமைப்பு ஆகியவற்றுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். கடந்த பதினேழாம் திகதி நள்ளிரவு முதல் அமலாகும் வகையில் எதிர்வரும் ஆறு மாதங்களுக்கு மின்சார கட்டணத்தை இருபது சதவீதத்தால் குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தேர்தல் காலத்தில் குறிப்பிட்டதை போன்று நெல்லுக்கான உத்தரவாத விலையை சாதகமான முறையில் நிர்ணயிக்க வேண்டும். முறையற்ற வகையில் செயல்பட்டால் அரசாங்கத்துக்கு எதிராக விவசாயிகள் தான் முதலில் போராட்டத்தில் ஈடுபடுவார்கள் என விவசாய ஒன்றிணைந்த சங்கத்தின் தலைவர் அனுராத தென்னகோன் தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் பகுதியில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். பெரும்போக நெற்செய்கை அறுவடை ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் நெல்லுக்கான உத்தரவாத விலை இதுவரை நிர்ணயிக்கப்படவில்லை. இதனால் ஒரு சில பிரதேசங்களில் ஈர நிலையிலான நெல்லை பிரதான அரிசி உற்பத்தியாளர்கள் எண்பது மற்றும் எண்பத்தி ஐந்து ரூபாவுக்கு கொள்வனவு செய்துள்ளார்கள். நெல்லுக்கான உத்தரவாத விலையை நூற்றி நாற்பது முதல் நூற்றி ஐம்பது ரூபாயாக நிர்ணயிக்குமாறு விவசாயிகள் விவசாயத்துறை அமைச்சிடம் வலியுறுத்தியுள்ள போதும் இதுவரை அதற்கான நடவடிக்கைகள் ஏதும் எடுக்கப்படவில்லை. நெல்லுக்கான உத்தரவாத விலை நிர்ணயத்தை அரசாங்கம் வேண்டுமென்றே தாமதப்படுத்துவதாக விவசாயத்துறை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்தார். அத்துடன் விவசாயிகள் வெற்றிலை போடும் செலவையும் நெல்லுக்கான உத்தரவாத விலையில் சேர்த்துள்ளதாக பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். விவசாயிகள் வெற்றிலை போடுவது அரசாங்கத்துக்கு தேவையற்றதொரு விடயமாகும். விவசாயிகளை நெருக்கடிக்குள்ளாக்க நினைக்க வேண்டாம். அவ்வாறு நினைத்தால் கோட்டாபய ராஜபக்ஷவுக்கும் அவரது அரசாங்கத்துக்கும் ஏற்பட்ட கதியே இந்த அரசாங்கத்துக்கும் ஏற்படும் என அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
காலி முகத்திடல் போராட்ட காலத்தில் கைது செய்யப்பட்ட செயற்பாட்டாளர்கள் தொடர்பாக வழக்கு தாக்கல் செய்வதில் சிக்கல் இருப்பதாகவும், எனவே அவர்கள் விடயத்தில் நியாயமான தீர்வை வழங்க அரசாங்கம் தலையிடும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்தார்.
நேற்று இடம்பெற்ற வாராந்த அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்த விடயத்தில் சட்டமா அதிபருடனான கலந்துரையாடலுக்கு பிறகு எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை நீதி அமைச்சர் வெளியிடுவார் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கையின் உள்ளூராட்சி சபை தேர்தல் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் நடைபெறும் என அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்துவதற்கான உச்ச நீதிமன்ற தீர்ப்பு ஏற்கனவே சபாநாயகருக்கு கிடைக்கப்பெற்றது. இது தொடர்பில் நாடாளுமன்றத்தில் விரைவில் அறிவிக்கப்படும் எனவும் மாகாண சபை தேர்தலை நடாத்துவது தொடர்பில் உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவடைந்த பின்னர் தீர்மானிக்கப்படும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ரயில்வே திணைக்களத்தால் ஆன்லைனில் டிக்கெட்டுகளை வழங்குவதில் ஏற்பட்டுள்ள முறைகேடுகள் குறித்து விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளது.
இந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது தெரிய வந்த தகவலின் அடிப்படையில் இந்த விசாரணை நடத்தப்படுவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. ரயில்வே திணைக்களத்தினால் செய்யப்பட்ட முறைப்பாட்டின் பிரகாரம் இந்த பயணச்சீட்டு மோசடி தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டனர். மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு நீதிமன்றில் அறிக்கையிட உள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நேற்று அறிவித்துள்ளது.
அனுராதபுரத்தில் வெளிநாட்டு பிரஜை ஒருவர் காணாமல் போன நிலையில் நேற்றைய தினம் அவர் யாழ்ப்பாணத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார்.
மேலும் தெரிய வருகையில் மூன்று சுற்றுலா பயணிகள் பிரான்சில் இருந்து இலங்கைக்கு வந்திருந்த நிலையில் அவர்களில் ஒருவர் நேற்றைய தினம் காணாமல் போயுள்ளார். இது குறித்து அனுராதபுரம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் குறித்த வெளிநாட்டு பிரஜை நேற்றைய தினம் யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினரால் யாழ் நகர பகுதியில் வைத்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். குறித்த நபர் அனுராதபுரத்திலிருந்து இடம் தெரியாமல் யாழ்ப்பாணத்திற்கு ரயிலில் வந்ததாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. நேற்றைய தினம் முதல் அவர் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் இருந்ததாகவும் இன்று அவர் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட உள்ளதாகவும் தெரிய வருகிறது.
புத்தளம் மாதம்பே பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டதில் ஆணொருவர் கொல்லப்பட்டுள்ள நிலையில் பெண்ணொருவர் காயமடைந்துள்ளார்.
மாதம்பே பழைய நகர பகுதியில் உள்ள வீடொன்றில் நேற்று இருவருக்கிடையில் ஏற்பட்ட தகராறில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பில் கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்றுள்ளனர். காயமடைந்த இருவரையும் உடனடியாக சிலாபம் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். எனினும் ஆண் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் மாதம்பே பகுதியில் வசித்து வந்த அறுபது வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் காட்டு யானைகளின் இறப்பு வீதம் குறைவடைந்துள்ளதாக வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது.
காட்டு யானைகளின் இறப்புகளை குறைப்பதற்காக திணைக்களத்தால் ஆரம்பிக்கப்பட்ட திட்டங்கள் மூலம் காட்டு யானைகளின் இறப்புகளின் எண்ணிக்கையை குறைக்க முடிந்ததாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் முன்னூற்றி எண்பத்தி எட்டு காட்டு யானைகள் உயிரிழந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அந்த எண்ணிக்கை நானூற்றி எண்பத்தி எட்டாகவும் பதிவாகியிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் காட்டு யானைகளின் தாக்குதலால் நூற்றி ஐம்பத்தி ஐந்து மனித இறப்புகள் பதிவாகியுள்ளன. இதேவேளை இந்த ஆண்டு ஜனவரி மாதத்தின் கடந்த சில நாட்களில் பதினாறு காட்டு யானைகள் உயிரிழந்துள்ளதாகவும் இந்த இறப்புகளில் பெரும்பாலானவை துப்பாக்கி பிரயோகங்களினால் ஏற்பட்டுள்ளதாகவும் வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. மீண்டும் சந்திப்போம் அடுத்த பிரதான செய்திகளுடன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.